வணக்கம் தமிழ் சொந்தங்களே, தமிழ் குடி உறவுகளே. தமிழர்கள் முதலில் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். திமுக கொள்கை உள்ளவன் ஜாதி வெறியே தூண்டிவிட்டுத்தான் அரசியல் ஆதாயம் தேடுவான். அதிமுகவில் உள்ளவன் ஜாதி வெறியை தூண்டிவிட்டுத்தான் அரசியல் ஆதாயம் தேடுவான். அவர்கள் இரண்டு கட்சியில் இருப்பவர்கள் ஊழல்வாதிகள் தான் தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அது அதிமுகவை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், திமுகவை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், ஊழல்வாதிகள் தான், ஜாதி வெறி பிடித்தவர்கள் தான் அதிகமாக இந்த இரண்டு கட்சியிலும் இருக்கிறார்கள். நான் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் அரசியல் இந்த மக்களுக்காக உழைக்கிறோம். ஆனால் நம்மளை வந்து அவன் என்ன பண்ணுறான், கோனார் சமுதாய ஓட்டை வாங்கணும்னா என்னை தூக்கி பிடிப்பான். பூமிராஜன் முன்னாடி எவ்வளவு அவங்க சமுதாய ஓட்டு இருக்குது. இப்போ பூமிராஜனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா பூமிராஜனுக்கு ஜாதி ஓட்டு விழுகுமான்னு பார்ப்பாங்க. எனக்கு அப்படிப்பட்ட அந்த அதிமுக காரனுடைய தயவும் தேவையில்லை, திமுக காரனுடைய தயவும் எனக்கு தேவையில்லை. நான் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்காக உழைக்கணும். அனைத்து சமுதாய மக்களுக்கும் சமமான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இந்த இரண்டு கட்சிகளும் சாதி பார்த்து சீட்டு கொடுத்தால் அப்படிப்பட்ட அயோக்கியனை நான் ஒரு நாளும் ஆதரிக்க மாட்டேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய உழைப்புக்கும் என்னுடைய கொள்கைக்கும் யார் முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அவர்களை ஆதரிப்போம். இல்லாவிட்டால் இருபது தொகுதிகளில் தாய்நாடு மக்கள் கட்சி தனி தொகுதிகள் நிற்கும். எல்லா தொகுதியிலும் என்னன்னா அனைத்து சமுதாயத்தில் சார்ந்த ஒவ்வொரு இளைஞர்களையும் ஒவ்வொரு தொகுதியில் வேட்பாளராக களமிறக்குவேன். முதுகுளத்தூரில் ஒரு வேட்பாளரை நிறுத்துவேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு வேட்பாளரை நிறுத்துவேன். சி திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டத்தில், அது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதியில் ஒரு வேட்பாளர் நிறுத்துவேன். ஏற்கனவே வந்து சென்னையில் ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறோம். அதற்கு அப்பால் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை எதிர்த்து போ நிற்கிறதுக்கு மத்திய தொகுதியில் ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறோம். இங்கு ஊழல் பெருச்சாளி, திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன், ஜாதி வெறி பிடித்தவன், அனைத்து சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய ஒரு ஜாதி வெறி கூட்டத்தை வீழ்த்த வேண்டுமென்றால் கிழக்கு தொகுதியில் அமைச்சர் மூர்த்தியை எதிர்த்து நான் நிற்கிறேன். அது போக வந்து எங்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், எங்கெல்லாம் ஜாதி வெறி இருக்கிறதோ அந்த தொகுதியில் பூராமே தாய்நாடு மக்கள் கட்சி வேட்பாளரை நிறுத்துவேன்.
திருப்பரங்குன்றத்தில் நிப்பாட்டுவேன், திருமங்கலத்தில் வேட்பாளரை நிறுத்துவேன், அதே மாதிரி மேலூர் தொகுதியில் வேட்பாளரை நிறுத்துவேன். எங்கெல்லாம் இந்த இளைஞர்கள் ஆனால் நான் வந்து தாய்நாடு மக்கள் கட்சியில் நான் வேட்பாளராக நிற்கணும்னு விருப்பப்படுகிறார்களோ அத்தனை தொகுதிகளும் வேட்பாளரை நிறுத்துவேன். அத்தனை பேர்த்திற்கும் தாய்நாடு மக்கள் கட்சியே செலவு செய்வோம். காரணம், வீழ்த்த வேண்டும். திருட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும், திருட்டு அதிமுகவை வீழ்த்த வேண்டும். ஜாதி வெறி பிடித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்ப்போம். தமிழ்நாட்டில் தமிழன்தான் ஆள வேண்டும், தமிழ் தேசியம்தான் வெல்ல வேண்டும். இங்கே இருப்பவர்கள் சொல்கிறாங்க, உங்களுக்கு அந்த ஜாதி, நான் வந்து எந்த ஜாதியெல்லாம் தூக்கி பிடிக்கல. தமிழர்களுக்கு தமிழர்களுடைய அடையாளத்தை, எனக்கு தேவேந்திர குல சமுதாயம் ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் நான் அவர்களுக்காக உழைப்பேன். முத்தர சமுதாயம் எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் அவர்களுக்காக உழைப்பேன். கோனார் சமுதாய மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் நான் உழைப்பேன். நாடார் சமுதாய மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் உழைப்பேன். குறவர் சமுதாய மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் உழைப்பேன். இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயம் செட்டியாராக இருக்கட்டும், வெள்ளாளர் சமுதாயமாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற அனைத்து தமிழ் சமுதாயம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் நான் போராடுவேன், மக்களுக்காக இது பண்ணுவேன். நான் வந்து தேர்தலுக்காக எந்த ஜாதியும் நான் தூக்கி பிடிக்கலை. அதே மாதிரி வந்து எனக்கு எந்த சமுதாயமும் என்னை ஜாதி பார்த்து ஓட்டு போடாதீங்க. நான் வந்து ஜாதியை தூக்கி எறிந்து விட்டு தாய்நாடு மக்கள் கட்சி என்ற கொள்கையோடு பயணிக்கிறேன். எனக்கு இந்த ஜாதி வெறி பிடிச்சவனோ இந்த மத வெறி பிடிச்சவனோ எனக்கு தேவையில்லை. மக்களுக்காக உழைக்கக்கூடிய நல்ல உண்மையானவர்கள் இங்கே இருக்கின்ற பறையர் சமுதாய மக்களாக இருக்கட்டும், தேவேந்திர குல சமுதாய மக்களாக இருக்கட்டும், முத்தரையர் சமுதாய மக்களாக இருக்கட்டும், இன்னும் இருக்கிற எத்தனையோ சமுதாய மக்கள் உண்மையிலே அவர்களே அரசியல் படுத்துவோம், அவர்களே அங்கீகாரத்தை உருவாக்குவோம். நான் சட்டமன்றத்திற்கு போகிறனோ போலையோ, வருங்கால இளைய தலைமுறைகளை அரசியல் படுத்துவோம், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்போம். ஜாதி மதம் கடந்து தமிழனாய் ஒன்று சேர்வோம். என்றும் உங்களில் ஒருவன் A.K.பூமிராஜன், தலைவர், தாய்நாடு மக்கள் கட்சி. நன்றி.